நண்பர்களே, சுத்தமாக விரப்பத்தன்மைன்றதை கொஞ்சம் கூட கிடையாதுங்க. மீறி விரப்புத்தன்மை வந்தாலும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே என்னால் உடலுறவு வச்சுக்கவே முடியல. என்ன பண்ணுறதுனே தெரியல. டக்குன்னு விந்து வெளியேறிடுது. வெளியேறின அடுத்த நிமிஷமே பிறப்புறுப்பு வந்து துவண்டு போகுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. நானும் எடுக்காத மருந்துகள் கிடையாது, எடுக்காத மாத்திரைகள் கிடையாது. என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டுங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து சின்ன வயசில் அறியாமல் பண்ண சுய இன்பம் தாங்க காரணம். அளவுக்கு அதிகமாக கொஞ்சம் பண்ணிட்டேங்க. பண்ணதுனால டோட்டலாக நரம்பு சிஸ்டமே பாதித்து என்னுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப சுருங்கி போக ஆரம்பிச்சிச்சு. இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுச்சுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியலங்க. நானும் ஏதோ ஏதோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்துமே ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. வாழ்க்கையே வெறுத்து போச்சுங்க. அவ்வளோதான் லைஃப்னு போச்சுங்க. அவ்வளோதான் மனம் உடைஞ்சு போயிட்டேங்க. தினம் தினம் இதை நினச்சி அழுகுறேங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? ஒரு கவலையும் வேணாங்க. உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து வந்து நல்ல சூப்பரான ஒரு ப்ராடக்ட் நண்பர்களே. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா 1 மணி நேரம் ஆனாலும் விந்து வந்து வெளியேறவே வெளியேறாது. சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு விருப்பத்தன்மை ஏற்படுத்தி தரக்கூடிய சூப்பரான ஒரு மூலிகை மருந்து. இது மெயினாக நாங்கள் வயதானவர்களுக்காக கண்டுபிடிச்சோங்க. இன்றைக்கி கால கொடுமை, சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை வர சுச்சுவேஷன் ஆகி போச்சு. 20 வயசு 21 வயசுலேயே இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணுறாங்க, அதிகப்படியான சுயன்பம் பண்ணிவிட்டு. இவங்களுக்காகவும் இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தி உடனடியாக பலனடைய முடியுங்க. இது சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலே வந்து ரிசல்ட்டை பார்க்கலாம். அந்தளவுக்கு இது சூப்பரான மருந்து. மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. எல்லா வயதினரும் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இந்த 2 நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தி பலனடைய முடியும். நல்ல ஒரு ப்ராடக்ட்டு, சூப்பராக இருக்கும். 100% ரிசல்ட் கொடுக்கும் நண்பர்களே. அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ப்ராடக்ட்னே சொல்லலாம். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பித்தரேன். மெயினாக விருப்பத்தன்மை குறைபாடு இருக்கிறவங்க இதை சாப்பிட்டிங்கன்னா விருப்பத்தன்மை குறைபாடு நொடி பொழுதில் நீங்கிடும். அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பரான மருந்து நண்பர்களே. மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. நல்லா மணிக்கணக்கில் என்ஜாய் பண்ணலாம். விந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். நல்ல அருமையான ப்ராடக்ட்டு, மிஸ் பண்ணிட வேண்டாம்.